One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர், 40 ஆண்டுகளுக்கும் மேலாக இன்டர்நேஷனல் செய்திகளாக இருக்கட்டும், இல்லைன்னா தேசிய செய்திகளாக இருக்கட்டும், இல்லைன்னா உள்ளூர் செய்திகளாக இருக்கட்டும், எது கொடுத்தாலும் ரொம்ப டீடைல்டா அக்கு வேறு ஆணி வேறாக நமக்கு தகவல்களை, உண்மையான தகவல்களை தருவதில் வல்லவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் திரு Shekar Iyer சார் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம். சார்.
வணக்கம் சுபா.
சார், அரசியல் களம் 2026 தேர்தல் இன்னும் சில மாத ஒரு 11 மாதம் இருக்கும் நிலையில வந்து ரொம்ப சூடா இருக்கிற மாதிரி இருக்கு. amit shah ஆல்ரெடி சென்னை தமிழ்நாடுக்கு வரும்போதெல்லாம் ஒவ்வொரு விஷயம் சொல்றாரு. தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் பதவியிலிருந்து விலகி, அதாவது அந்த பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு அவருக்கு வேற ஏதோ பொறுப்பும் வழங்கப்படாம இருக்கும் நிலையில் ஒரு நாளிதழுக்கு அளித்த பேட்டியில வந்து அவர் சொல்லியிருக்காரு, நிறைய விஷயம் பேசியிருக்காரு, இருந்தாலும் இதை ப்ராமினெண்டா சொல்லியிருக்காரு. சீக்கிரம் விரைவில் annamalai 2.0 நீங்க பாப்பீங்கிற மாதிரி அவருக்கு ஒரு தேசிய அளவுல பொறுப்பு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காரு. சோ இதை எப்படி பாக்குறீங்க? மீண்டும் அவருடைய வருகை தமிழகத்துல எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை ஏற்படுத்த போகுது?
இல்ல, கட்டாயமாக annamalaiக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க போறோங்கிறத முன்னாடியே சொல்லிட்டு இருக்காங்க. அதை மீண்டும் அந்த இதை அவர் வற்புறுத்தி இருக்கிறார். அதாவது annamalaiயை மறந்து விட்டாங்க, அந்த annamalaiயை ஒதுக்கி வச்சுட்டாங்க, இந்த மாதிரி பேச்செல்லாம் இருக்கும் பொழுது amit shah தரப்புல இதை கேட்ட போது அவருக்கு எப்போது என்ன பொறுப்பு தரப்போறீங்கன்னா, கட்டாயமாக மத்திய பாஜக தலைமை அவருக்கு ஒரு தனி பொறுப்பு தரப்போறது, அது அந்த தனி பொறுப்பு கூடி சீக்கிரம் அது தெரிவிக்கப்படும்ங்கிறத அவங்க ஒரு வலியுறுத்தி இருக்காங்க. அதனால இந்த குழப்பங்கள் இனிமே இருக்க வேண்டாம். ஏன்னா தொடர்ந்து பாருங்க, annamalai மாற்றி nainar nagendran பாஜக தமிழ்நாடு தலைவர் ஆன பிறகு தொண்டர்கள் மத்தியில, தலைவர்கள் மத்தியை விட தொண்டர்கள் மத்தியில ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு குழப்பம், குழப்பத்தை தவிர்த்து வேற ஒரு மனசுல ஒரு கடுப்பு, என்ன annamalai தலைமையில தானே எல்லாம் போயிட்டு இருந்தது, எதுக்கு நயினார் வந்துட்டாரு, இந்த மாதிரி இருக்கிற ஒரு மனக்கசப்பு சொல்லலாம் தொண்டர்கள் மத்தியில. அந்த கசப்பு அதே மாதிரி நயினாரோட தொண்டர்கள் தரப்புல என்ன, annamalai முழுமையாக நயினாரை ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு, கை கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவர் இன்னும் இவருக்கு எதிர்த்தே செயல்பட்டு இருக்கிறார் மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு விதமாக முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் amit shah தன் கருத்தை சொல்லியிருக்காரு. இது கட்டாயம் பண்ணுவாங்க.
சரி.
அப்புறம் bjp தலைமையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு டெட்லைன் எல்லாம் கிடையாது, டைம்லைன் எப்போ எந்த முடிவு எடுக்க. ஏன்னா பாருங்க, இந்த மாதிரி முடிவுகள்லாம் பிரதமர் modi லெவல்ல எடுக்கப்படும்.
இப்ப சமீப கட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த மத்திய அரசும் சரி, பிரதமரும் சரி, மற்ற bjp தலைவர்கள் யாரு வந்து பெரிய அமைச்சரா இருக்கிறார்களோ, amit shah உள்பட அவங்கெல்லாம் இப்ப குறைந்த போன மே மாதத்தெல்லாம் பாத்தீங்கன்னா முழுமையாக அவங்க they been busy with operation Sindoor.
Okay sir. ம்
அது இருக்க பிறகு நிலைமை, அதுக்கு பிறகு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கிற ஒரு போர், அந்த போரோட விளைவு இந்தியா மேல ஏதாவது பாதிக்குமா, அதுக்கு வேணுங்கிற இதெல்லாம் தான் நடந்துட்டு இருந்தது.
ம் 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 ஓகே.
ஸோ அதுல இப்போ ஒரு விதத்தினால பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் போர் கொஞ்சம் ஒரு விதத்துல ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதுல பிரசிடென்ட் ட்ரம்ப்பே நான் இது பண்ணியிருக்கேன் பார்த்துட்டு இருக்காரு.
ம்
ஆனா பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒன்னும் உலக அளவுல சில சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்ந்துட்டு இருக்கு.
ம் ஆ
இதுல இந்த மாதிரி மேட்டர்ல அரசு தலைவர்கள், இந்திய அரசு தலைவர்கள், பாஜக தலைவர்கள் அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுல ஒரு விதமாக ஒரு மெசேஜ் இருக்கு.
சரி.
ஆகையால் annamalai வந்து தமிழ்நாடை பொறுத்த மட்டும் சரி, பாஜகவை பொறுத்த மட்டும் சரி, அவர் வெரி இம்பார்ட்டன்ட் தலைவர். அவரோட ரோல் கட்டாயமாக இருக்க பொழுது அவரை கட்ட யூட்டிலைஸ் பண்றதாக தான் bjp தலைமை இருக்கிறதுங்கிறது ஒரு கிளியர் ஆயிடுச்சு.
சார், அவர் வந்து ஒரு பதிலுக்கு சொல்றாரு, இந்த முதல்வர் வேட்பாளர் கொடுத்து அதிமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ பாஜக வந்து தமிழகத்துல தன்னோட நிலை என்ன, தன்னிலை அறிதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ரொம்ப கரெக்டா அனலைஸ் பண்ணி அதிமுகவுக்கு ஒரு வே கொடுத்திருக்காங்களா?
இல்ல, அவங்க சொல்வது முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க என்ன, தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்பொழுது.
ஓகே.
அதாவது அதிமுக வந்து என்டிஏல திரும்பி வந்து விட்டது.
ம்
அதிமுக bjp கூட்டணிங்கிறது என்டிஏ கூட்டணி.
ம்
என்டிஏ கூட்டணி ஆட்சியை கைப்பற்ற போறது 2026 தேர்தலுக்கு பிறகு.
ம்
அந்த ஆட்சி அதிமுக தலைமையில் இருக்கும்.
ம் ம்
அதிமுக தான் முதல்வர் கொடுப்பார். அதாவது இப்போதைக்கு அதிமுக தலைவர் வந்து இப்ப நம்ம பழனிசாமி இபிஎஸ் தலைமையில தான் அந்த தமிழ்நாடு கூட்டணி நடந்துட்டு இருக்கு.
ம் ஓகே.
அதுக்கு பிறகு தேர்தல் பிறகு என்டிஏ ஆட்சி, அதிமுக தலைமை ஆட்சி, அந்த தலைமை ஆட்சியில இபிஎஸ் தான் சீஃப் மினிஸ்டர்.
ம்
இது கிளியர் இது. பட் அதே நேரத்துல இதுல என்ன ஒரு இது என்னன்னா, அதிமுக தலைவர்கள் ஒரு கூட்டணிக்கு சரியா இருக்காங்க, கூட்டாட்சி ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் சொல்றதுல அவங்க கொஞ்சம் தயக்கமா இருக்காங்க.
ஓகே. ம் ம்
காரணம் என்னன்னா, திமுகவும் அதிமுகவும் என்ன சொல்றாங்க, திராவிட மாடல்ல வந்து யாரோடைய கூட்டணி தேவை ஆட்சி பிடிக்கிறதுக்கு, ஆனா யாரோடைய ஆட்சி பங்குல சேர்த்துக்க மாட்டோம்னு. இந்த
ஆட்சி பகிர்வு கிடையாது, ஆனா கூட்டணியில எல்லா கட்சியும் உண்டு
ஏன்னா கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்க முடியாதுங்கிறது ரெண்டு திராவிட கழகங்களும் நல்லா புரிஞ்சுட்ட விஷயம்.
உணர்ந்திருக்காங்க.
ஆனா அதே நேரத்தில் இச்சமயம் நீங்க திமுக கூட்டணியிலே பாத்தீங்கன்னா அது thirumavalavan இருக்கட்டும், இல்ல காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க? We want share of பவர்ங்கிறத கிளியரா சொல்றாங்க. சப்போர்ட் கொடுக்கறோம், எங்களோட பலத்துல சேர்த்துதான் கூட்டணி ஆட்சி பிடிக்க போறது. அப்படி ஆட்சி பிடிச்சதுன்னா எங்களுக்கு அதிகமா எம்எல்ஏக்கள் தேவை, அதிகமா எம்எல்ஏக்கள் இருந்தாதான் ஆட்சிக்கு பங்கு வேணுங்கிறது சொல்லிட்டு வராங்க. இப்ப thirumavalavan திருப்பி திருப்பி அவங்க கட்சியில சொல்வது என்ன, என்னைக்கு தலித்து ஒரு துணை முதல்வராவது எப்ப ஆகுது? இதுவரை தமிழ்நாட்டுல தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் முதல்வரே ஆனது கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு துணை முதல்வருக்காக ஏதாவது வழி இருக்கணும். அதுல ஏன் thirumavalavan போல தலைவர்கள் ஏன் ஆகக்கூடாது? இந்த மாதிரி கோரிக்கை கழக அந்த கட்சி தொண்டர்களும் பேசிட்டு இருக்காங்க. thirumavalavanும் இது திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஏதாவது இந்த தடவை தமிழ்நாட்டுல என்ன புது நிலைமை பார்த்தீங்கன்னா, 2026 தமிழ்நாடு தேர்தலுக்கு பிறகு இந்த தமிழ் தேர்தல் கட்டாயமாக எந்த கூட்டணி வந்தாலும் சரி, supporting parties are expecting power. ஒன்று. இரண்டாவது இன்னொரு விஷயம் சுபா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். 234 தொகுதிகள் இருக்கிறது தமிழ்நாட்டுல சட்டசபை. ஒரு கட்சி தனி தன் சொந்த காலில் நிக்கணும்னா அது குறைஞ்ச ஒரு 117க்கு மேல தேவை. அது 120ஆ இருக்கலாம், 125ஆ இருக்கலாம். திமுக தரப்புல சொல்லுவதுன்னா நாங்க 200 ஜெயிப்போம், 200 குறைஞ்சு போக மாட்டோம், அதனால it will be our government, single party government அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அவ்வளவு கான்பிடென்டா உள்ள இருக்காங்களா கம்ப்ளீட்டா 150க்கு மேல போகும்னு? இல்ல, அதாவது இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, கழக தரப்புல இருந்து சொல்வது என்னன்னா எங்களுக்கு வந்துரும்னு. பட் எலெக்ஷன்ங்கிறது உங்களால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா மக்களோட மனநிலைமை என்ன, தமிழ்நாட்டுல அரசியல் நிலைமை என்ன, கூட்டணியோட நிலைமை எப்படி இருக்கும், பல விஷயங்கள் கலந்து அடுத்த வருடத்துல எந்த மாதிரி இருக்கு, ரெண்டு கட்சிக்குள்ள உள் விவகாரம், இதெல்லாம் பொறுத்து இருக்குது.
ஓகே.
சோ அப்படி இல்லைன்னா அப்ப கூட்டணி தேவையில்லையே, நீங்க தனியா நிபுணர் ஆட்சி பிடிச்சுக்கோங்க, முன்ன பண்ணிருந்தீங்களே. ஆனா ஒண்ணு நிச்சயங்க, கூட்டணி இல்லாம ஆட்சி பிடிக்க முடியாது.
ஓகே.
சோ இப்ப ஸ்மாலர் பார்ட்டிஸ், அதாவது சிறுக்க பார்ட்டிகள் என்ன சொல்றாங்க, வெறும் நாங்க கூட்டணிக்கு தான் தேவையா? அதை தவிர்த்து சுபா, இப்ப dmk கூட்டணியில இடதுசாரி கட்சிகளா இருக்கட்டும், thirumavalavanோட விடுதலை சிறுத்தை கட்சியா இருக்கட்டும், இந்த கட்சிகள்லாம் சொல்வது என்ன, பல வாக்குறுதிகள் திமுக கொடுத்தது, அதுல பல வாக்குறுதிகள் நிறைவேறவில்லைன்னு ஓப்பனா சொல்றாங்க.
ஓகே.
Which means அவங்களும் ஒரு பிரஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது amit shah சொல்வது என்னன்னா, ஒரு கூட்டணி வந்து கூட்டாட்சி இருக்கும். இதை தவிர்த்து இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், எங்கெல்லாம் bjp அலையன்ஸ்ல போயிருக்குதோ அந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க, bjp தலைமையில் உள்ள ஆட்சியா இருந்தாலும் சரி, bjp ஒரு அலையன்ஸ் பார்ட்னரா இருந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, அந்த ஆட்சி என்டிஏ ஆட்சி, அந்த என்டிஏ ஆட்சிக்கு கேரண்டி கொடுப்பது பிரதமர் modi.
ஓகே. ம். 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 ஓகே. ம். ஓகே.
பிரதமர் modi ன்னு கேரண்டினா என்ன அர்த்தம்? பல தேர்தல் என்ன சொல்றாங்க, பல மாநில தேர்தல்ல என்டிஏ கேரண்டி modi கேரண்டினா அதிமுக பாஜக கூட்டணி கொடுக்கிற கேரண்டியோட கேரண்டி இதான் பிரதமர் கேரண்டி.
ஓகே.
அவங்க கொடுக்கிற வாக்குறுதிகள் கட்டாயமாக நிறைவேறும், நிறைவேறப்படும் பிரதமரே இருந்து சொல்றாரு.
ஓகே. ஓகே. சார், நம்ம பாக்குறோம் தமிழகத்துல வந்து குறிப்பா பாஜகவை பற்றி பேசும்போது இங்க இருக்கிற எல்லாருமே, அதாவது நீங்க எப்படி என்டிஏக்கு வந்து ஒரே ஒரு குறிக்கோள், அது திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து வீட்டுக்கு அனுப்புவதுதான் அப்படின்னு சொல்றீங்களோ, அதே மாதிரி வெற்றி கூட்டணின்னு சொல்றப்படுற திமுகவுக்கு ஒரே குறிக்கோள் என்னன்னா, எக்காரணம் கொண்டும் பாஜக வந்து தமிழ்நாட்டுல வந்துடக்கூடாது, இல்லைன்னா பாஜக சார்ந்த இந்துத்துவ கருத்துக்கள் மதத்தால தமிழகத்துல வந்து பிளவை ஏற்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முருகர் மாநாடுன்னு ஒன்று நடந்தது. அந்த மாநாட்டுல தெலுங்குல இருந்து திரு துணை முதலமைச்சர் இவர் வராரு, பவன்குமார் எல்லாம் வராரு. இங்க வந்து நீங்க கடவுள், முருக கடவுள், அவர் வந்து தமிழ் கடவுள்னு நாங்க ஓன் பண்றோம், நாங்க வந்து இவரை போய் நீங்க யூபியில சொல்வீங்களா அப்படின்லாம் ஒரு கேள்வி வருது.
ஆந்திரால
சோ இந்த கடவுளை வந்து நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல ஓன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
இல்லைங்க. இதுல பாருங்க, முதல்ல சாமி இல்ல பூதம் இல்ல சொல்லியிருந்தது திராவிட இயக்கம், சாமியே கிடையாது சொல்லியிருந்தது.
Okay okay
இப்ப சாமி முருகன் பேர்ல இந்த மாநாடு நடந்தது, பக்தர்கள் மாநாடு.
okay
இந்த மாநாடுக்கு என்ன விதமான தடங்கள் செய்ய முடியுமோ அதெல்லாம் தடங்கள் அரசு தரப்பிலும் திமுக ஆட்சி தரப்பிலிருந்து தரப்பட்டது.
okay.
ஆனா அதெல்லாம் மீறி நீங்க பாத்தீங்கன்னா இந்த முன்னணியோட தலைமையில இந்த மாநாடு ரொம்ப வெற்றிகரமா நடந்திருக்கு. பக்தர்கள் மதுரையில் வந்து குவிஞ்சாங்க.
Okay sir, அது பக்தர்களா இல்லைன்னா அந்த பக்தர்கள்ங்கிற போர்வையில நாங்க தான் இதை நடத்தி காட்டணும்னு பாஜக வந்து கிரெடிட் எடுத்துக்க பார்த்தாங்களா சார்?
அது ஒண்ணு இல்லை,
அங்க வந்த பக்தர்கள்.
இல்ல கிரெடிட் ஒண்ணு இல்லைங்க. இதுல பாஜக பார்ட்டிசிபேஷன் இருந்தது, ஏன்னா பாஜக தலைவர்கள் கலந்துட்டாங்க.
ஓகே ஓகே
ஆனா முழுக்க முழுக்க இதுல பாத்தீங்கன்னா இது ஒரு பக்தி அலை.
ஓகே.
இந்த பக்தி அலையோட ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு. அது என்ன நோக்கம்? இந்துக்களுக்காக பேசுறதுக்கு யாரும் கிடையாது.
ஓகே.
இந்துக்களோட கோரிக்கைகள், நம்ம கோவில்ல நடைமுறைகள், இந்துக்களோட மேட்டர்ஸ்ல இந்து மதத்தையோ தர்மத்தையோ அவமானப்படுத்த முடியாம இருக்கிற ஒரு இது வேணும்.
ம்.
யாராவது ஒருத்தர் அஷூரன்ஸ் கொடுக்கணும், அது கிடையாது. இந்துக்கள் ஓட்டு வந்து ஒரு ஃபுட்பால் மாதிரி நினைக்கிறாங்க.
ஓகே.
என்ன வேணா சொல்லிட்டு போறான், என்ன வேணா பண்ணலாம்.
ம்.
இந்துக்களுக்காக பேச கட்சிகள் வர்றது கிடையாது. சில கட்சிகள் நினைக்கிறாங்க இந்துக்களுக்காக பேசினா நம்ம சிறுபான்மையர்கள் ஓட்டு போடுமோன்னு பயப்படுறாங்க.
ம். ஓகே.
அப்படி இருக்க சூழ்நிலையில இந்து ஓட்டே கிடையாது, சனாதன தர்மம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு திமுகக்கு இப்ப சடனா ஏன் முருகர் தமிழ் கடவுள்னு சொல்ல வந்திருக்காங்க?
ம். ஓகே. ஆ.
அதுக்கு முன்பு போன வருடம் ஜனவரி மாதத்தில் ஏன் முருகன் ஒரு மாநாடு ஏன் முருகன் மாநாடு பழனியில் நடந்தது?
ம். அவங்க ஒரு மாநாடு.
அது முழுக்க முழுக்க அரசு சார்பில் நடத்தப்பட்ட ஒரு கான்ஃபரன்ஸ்.
ம். ஆ.
அதாவது உங்க அரசியல் மதசார்பற்ற அரசியல், இந்துக்களுக்காக நாங்க பேச மாட்டோம், சிறுபான்மையர்களை வச்சு பத்தி தான் பேசுவோம். இந்துவோட பிள்ளையார், இந்து விழாவா இருந்தா பிள்ளையார் சதுர்த்தியா இருந்தா கூட நாங்க உங்களை கிரீட் பண்ண மாட்டோம் அப்படின்னு கொள்கை பிடிச்சிருந்த திமுக இல்ல இல்ல இப்ப முருகன் வந்து தமிழ் கடவுள், நீங்க கடவுளுக்கே கேர் பண்ணாத போது தமிழ் கடவுளை இப்ப ஏன் நீங்க பிடிச்சுக்கிறீங்க? அப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல பக்தர்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இந்துக்களோட விழிப்புணர்ச்சிய அதை தூங்கிட்டு இருக்கிறவளை எழுப்பி தட்டி எழுப்பி இது வேலைதான் அந்த முருகன் மாநாடு. அதனால எல்லா கட்சிகளும் பயப்படுறாங்க.
Okay sir.
இல்லைன்னா thirumavalavan போல தலைவர்கள் ஏன் திருப்பரங்குன்றம் போயிட்டு வரணும்? உள்ள போயிட்டு வந்துட்டு அப்புறம் விபூதி அழிக்கிறாங்க மதசார்பற்ற அரசியல்ல செல்ஃபி கொடுக்கறதுக்கு முன்ன.
சார் அது வேர்வை அழிஞ்சிருச்சுன்னு அவர் தெளிவா சொன்னாரே சார், வேர்வையா இருந்தது அதனால அதை நான் கிளியர் பண்ண வந்தேன், ஃபுல்லா போயிடுச்சு.
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நம்ம பொசும்பொன் ராமலிங்க தேவரோட இதுக்கு போயிருந்த போது கூட ஸ்டாலின் அந்த மாதிரி விபூதி அழிச்சாருன்னு வந்தது கொஞ்சம் வருடத்துக்கு முன்பு. சரி, விபூதி இருக்கலாம் அழிக்கலாம், திருநீர் அவங்க வச்சுக்கிறாங்க, அது அவங்க இப்போ இது அதை பத்தி கமெண்ட் இல்லை. ஆனா அதே நேரத்தில் இந்துக்களோட இது அதுல ஏதோ ஒரு சொல்வதுக்கு வெக்கப்படுற காரணம் என்ன? அதனால நீங்க இந்துக்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம், ஆனா அவமானம் செய்யக்கூடாது. அதை கூடாது சொல்லிதான் அது நடந்தது. அது முழுமையாக பக்தியை இன்னும் அதிகப்படுத்துக்கிறதுக்காக கந்த சஷ்டி கவச்சம் எல்லாரும் சேர்ந்து படிச்சாங்க. பல தீர்மானங்கள் நிறைவேப்பட்டிருக்கு. ஒரு ஒரு சஷ்டியும் கார்த்திகை போதும் நம்ம கந்த சஷ்டி படிக்கணும் எல்லாம் இருக்குது. அதை தவிர்த்து திருப்பரங்குன்றத்துல ஒரு கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருக்கு பாருங்க.
ஓகே.
அது ஸ்கந்தர் மலையா திருப்பரங்குன்றமா, அதெல்லாம் அதை ஒரு விதமா ப்ரொடெக்ஷன், அதாவது நம்ம மலை நம்ம கோவில்களை காக்க குன்றத்தை காக்க சொல்லி அந்த டீம்ல தான் அவங்க வச்சாங்க. அது ஒரு பக்கம். அதே நேரத்தில் BJP is only party which is willing to talk of Hindu interest. வேற யாரு பேச தயங்குறாங்க? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க என்ன பாருங்க, அந்த அதுல பவன் கல்யாணா இருக்கட்டும், ஆந்திர பிரதேஷோட துணை முதல்வர் பவன் கல்யாணா இருக்கட்டும், பல தலைவர்கள் அதுல பேசுறது இதுதான். அந்த மாநாடு அவசியம் என்னன்னா இந்துக்களுக்கு மரியாதை கொடுங்க, கோவில்ல வசூல் பண்ற இதெல்லாம் நிப்பாட்டுங்க, இந்து பக்தர்கள் போய் தரிசனத்துக்காக எந்த விதமான தடை இருக்கக்கூடாதுதான் அவங்க வேண்டுகோள். சோ இது இருக்கும் பொழுது ஆனா அந்த கூட்டத்தை பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்க, இத்தனை நாள் சாமி இல்ல பூதம் இல்ல அது இந்து கடவுளை எதிர்த்து ஒரு அரசியல் நடத்திட்டு இருந்து பாருங்க. அந்த அரசியலுக்கு இப்ப டேஞ்சர். அதுல அதிமுக தலைவர்களும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
Yes sir.
இல்ல அதை தவிர்த்து பாஜக தரப்பில் நீங்க பாத்தீங்கன்னா Annamalai யும் நம்ம இவர் nainar nagendran ரெண்டு பேர் இருந்தாங்க மேடையில. கடைசியில பவன் கல்யாண் ரெண்டு பேரையும் கை தூக்கி பிடிச்சு ஒரு ஒற்றுமை மெசேஜ் கொடுக்கப்பட்டிருக்கு.
சில பல விஷயங்கள் இருக்குது அதுல. ஸோ அதுல இருக்கும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல இவங்க பயப்படுறது என்னன்னா, ஓஹோ இது திருப்பி இந்துவோட ஒரு அவேக்கன்னஸ் அவேர்னஸ் கிளம்புறது, இது நம்ம ஆளுங்கட்சிக்கு எதிர்த்து போயிடுமோங்கிறது ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருக்கு.
Okay sir. ஓகே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழ்நாடை குறித்தும் தமிழக அரசியல் களம் குறித்தும் பேசியிருக்கீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
வணக்கம். நன்றி.